ஃபைனலாக Goat திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிளை பற்றி செம சூப்பரான அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரிலீஸ் டேட்டும் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அதாவது வந்து Goat திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிளை வந்து நம்ம தளபதி விஜய் தான் வந்து பாடியிருக்காங்க. இதை வந்து யுவன் சங்கர் ராஜா அவர்கள் ஒரு மேடையில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே இல்லாத அளவுக்கு இந்த படத்தில் வந்து தளபதி விஜய் அவர்கள் ரெண்டு பாடலை வந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து Goat திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிளுக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அப்டேட்டை வந்து ஏற்கனவே வந்து வெங்கட் பிரபுவும் கொடுத்திருந்தாங்க. ஸோ வெங்கட் பிரபு வந்து Goat திரைப்படத்தோட அப்டேட் வந்து மிக விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. தளபதி அவர்களோட பிறந்த நாளுக்கு Goat update வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து வச்சு பார்க்கும்போது வந்து Goat திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிள் அப்டேட்டும் வந்து கிடைத்திருக்கு. எஸ் வந்து Goat திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிள் வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து தளபதி பாடின அந்த ஒரு பாடலாக தான் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லேயும் வந்து இருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த வீக் எண்டில் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சண்டே அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, வித் ப்ரொமோவோட வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா. அந்த ப்ரொமோவில் வந்து தளபதி அவர்களோட வாய்ஸை வந்து மீண்டும் வந்து Goat திரைப்படத்துல இருந்து கேட்க போகிறோம். யாரெல்லாம் வந்து தளபதி அவர்களோட செகண்ட் சிங்கிளுக்கு தளபதி பிறந்த நாளுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க.